ரயன் அப்புறம் சபரீனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுறாங்க. ரயன் ஒவ்வொரு 17 நிமிஷங்களுக்கும் 3 மைல்கள் ஓடுறான். அது இங்க இதோ இந்த அட்டவணையில காட்டப்பட்டிருக்கு. இது ரயனுடையது. மேலும் சபரீனா ஒவ்வொரு 29 நிமிஷங்கள்லையும் 5 மைல்கள் ஓடுறா. அவங்க ரெண்டு பேரும் ஓடுன தூரத்தை பொறுத்து கீழே அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுல யார் அதிக வேகமா ஓடி இருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். ரயனா இல்லனா சபரீனாவா? இப்போ அடுத்தடுத்து 17 நிமிஷங்கள்ல 3 மைல்கள் ஓடுனதையும் 29 நிமிஷங்கள்ல 5 மைல்கள் ஓடுனதையும் நேரடியா தொடர்பு படுத்தி பார்க்கறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். நேரத்துக்கும் தூரத்துக்கும் இடையில உள்ள விகிதத்தை எளிமையாவும் தொடர்பு படுத்தி பார்க்கவும் அட்டவணையில இருந்த புள்ளிகளை தெரிஞ்சுக்கவும் என்ன தேவைப்படுது? மேலும் தொகுதிகள் ஒன்னாவும் அப்படி இல்லைன்னா பகுதிகள் ஒன்னாவும் இருக்கும் பட்சத்துல தொடர்பு படுத்தி பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் எளிமையா இருக்கும். அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு இப்ப பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய புள்ளிகள்ல எந்த ஒரு தொகுதிகள் ஒன்றாவோ இல்லைன்னா பகுதிகள் ஒன்றாவோ இருக்கே? இதோ இங்க தெரியுது பாருங்க. ரயன் 15 மைல்களை 85 நிமிஷத்துலயும் சபரீனா 87 நிமிஷத்துல அதே 15 மைல்களையும் கடந்திருக்கிறது இங்க தெரியுது. அப்படி பார்த்தா சபரீனா 15 மைல்களை கடக்கிறதுக்கு கூடுதலா 2 நிமிஷங்களை அதிகமா எடுத்திருக்கா. அப்படின்னா அவ கொஞ்சம் மெதுவா தான் ஓடி இருக்கா அப்படின்னு புரியுது. அதே சமயம் ரயன் கொஞ்சம் வேகமா ஓடி இருக்கான். அதாவது ரயனோட ஓட்ட விகிதம் வேகமா இருக்கு. சரி, இப்ப நாம விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடை. இப்ப இதே வேகத்துல இன்னொரு கணக்கையும் பார்த்துடலாம். இப்ப இங்க இருக்கக்கூடிய அட்டவணை 9 கீழ் 100ஓட சமான பின்னத்தை அழகா காட்டுது. இதோ இந்த அட்டவணை சமான பின்னமான 99 கீழ் 1000 காட்டுது. இதுல எந்த பின்னம் பெருசு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9 கீழ் 100 இல்லனா 99 கீழ் 1000?
நமக்கு இங்க அட்டவணையே இருக்கிற பட்சத்துல ஒப்பிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயமா இருக்காது இல்லையா? நாம தொகுதி அப்புறம் பகுதிய 1000தாலையோ இல்லைன்னா 10ஆலையோ பெருக்குனா நமக்கு 90ன் கீழ் 1000 கிடைச்சிடும். அப்படின்னா 9ன் கீழ் 100ஆனது 99ன் கீழ் 1000த்தை விட குறைவானது அப்படின்னு புரியுது. இதே விடைய இன்னொரு வழியிலையும் அடையலாம். அது என்னன்னா, அட்டவணையில இருக்கக்கூடிய புள்ளிகள்ல ஒரே தொகுதியோ இல்லனா ஒரே பகுதியோ உள்ளது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இங்க நாம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா 9ன் கீழ் 1000 அப்படிங்கிறது 450ன் கீழ் 5000த்துக்கு சமமாவும், 99ன் கீழ் 1000 அப்படிங்கிறது 495ன் கீழ் 5000த்துக்கு சமமாகவும் கருதப்படுது. ஆனா எண்கள் பெரியதா இருந்த போதிலும் பகுதி ஒன்னா இருக்குது. அப்போ 99ன் கீழ் 1000 அப்படிங்கிறது பெரிய எண் அப்படிங்கிறதுனால அதை இங்க குறிப்பிடுவோம். அப்ப நாம சரியா தான் விடைய கண்டுபிடிச்சிருக்கோம்.